தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் கிராமத்தில் உள்ள மங்கள விநாயகர் ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ முத்துமாரியம்மன், தண்டு மாரியம்மன், ஐயனாரப்பன், பொறையாத்தம்மன் மற்றும் திரிபுர சுந்தரி உடனுரை திருநாதீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வெகும் விமர்சனமாக நடைபெற்றது. கடந்த 6ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை 7:30 மணியளவில் மேளதாளங்களுடன் யாகசாலையில் இருந்து கலசம் புறப்பட்டு சன்னதியில் உள்ள அனைத்து பரிவார மூர்த்தியின் மூலவர்கள் மற்றும் விமான கோபுர கலசங்களுக்கு வேதசாற்று முறைப்படி புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த விழாவில் கண்டமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர், திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். விழாவில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்டமங்கலம் காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் தலைமையிலான போலீசார் செய்திருந்தனர். மேலும் விழுப்புரம் தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணித்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.